ஓம் முருகா போற்றி. omsarvana bava. என் அன்பு குழந்தையே,
உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. பிள்ளைகளின் நலனானது விரைவில் சீராகப் போகின்றது. நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா? ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேன் என்று கிடையாது. யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடனான பூசல்கள் என பல சிக்கல்களில் தவித்து கொண்டிருந்தாய். பல இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். பல கஷ்டங்களை கொண்டு புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாய். எல்லாவற்றையும் மறந்து விட்டாயா? அனைத்தும் எனக்கு தெரியும். நான் மறக்கவில்லை. எல்லாமே நன்மைக்கே என்று என்னுடைய பெயரைச் சொல்லி என் நாமத்தை மட்டும் ஜபித்துக் கொண்டிருக்கும் உனக்கு பல நன்மைகளையும் அற்புதங்களையும் செய்து உனக்கான பல நல்ல வழிகளை காமித்தேன். யார்? நான் தானே. எல்லாம் எனக்கு தெரியும். தினமும் நீ செய்யும் பூஜையும் நீ எனக்காக ஏற்றும் தீபத்தினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் பல தீபங்களை ஏற்றி வைத்திருக்கின்றேன். அதை நீ கவனிக்க மறந்து விடாதே. நீங்கள் அனைவருமே என்னுடைய குழந்தைகள். எனது அனுபவத்தின்றி, எனது அனுமதியின்றி எவருமே உன்னை தொடவும் முடியாது, உன்னை நெருங்கவும் முடியாது. ஏனென்றால் உன்னை சுற்றி நான் ஒரு பாதுகாப்பு வளையத்தை வைத்திருக்கின்றேன். அது உனக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது எது உன்னை வந்து நெருங்கிவிட முடியும்? துன்பமாக நீ காண்பது எதுவுமே இங்கு துன்பமில்லை. அவைகள் உன் கண் முன்னே தெரியும் மாயைகள், அவ்வளவுதான். அவற்றை நீ உண்மை என்று நம்பி கண்ணீர் சிந்தக்கூடாது. உண்மையில் உன்னுடைய வாழ்வில் இன்பம் நிறையவே இருக்கின்றது. அதிகமாக வரப்போகின்றது. விரைவில் உன் கையில் கிடைக்கப் போகிறது. அந்த இன்பத்தை நானே உனக்கு கொடுப்பேன். உனக்கு எப்பொழுதெல்லாம் தேவையோ அப்பொழுதெல்லாம் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். எத்தனையோ இடையூறுகளை தாண்டி நீ என்னை இப்போது பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் மட்டும் நீ மகிழ்ந்து இருக்கின்றாய். எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் என்னுடைய நாமத்தை கூறிக்கொண்டே இருக்கின்றாய். என்னை நீ பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். கவலைப்படாதே. யாருடைய மனதை சரி செய்தால் உன் வாழ்க்கை சீராகும். அது எனக்கு தெரியும். எதை கொண்டு வந்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். எப்போது கொடுத்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். எதை எந்த நொடி எப்போது யாரிடம் கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு மட்டுமே தெரியும். உன்னுடைய வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சியை மலர செய்யப் போகின்றேன். நீ செய்ய வேண்டியது அமைதியாக இருப்பது. உனக்கான அனைத்தையும் நான் செய்து முடித்து தருகிறேன்.
உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் வேகம் எடுக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் மலரப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நிம்மதி கிடைக்கப் போகிறது. இப்படி மீண்டும் மீண்டும் அதிகமான இன்பங்களை நீ அனுபவித்துக் கொண்டே இருப்பாய். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயம் நிகழாதா, நான் கேட்டபடியே மாற்றம் வராதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருக்கின்றேன். தேவையில்லாத கவலையை விட்டொழி. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் எவ்வளவுதான் எத்தனைதான் ஆட்டம் காட்டி ஆடினாலும் உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் யார் ஜெயிப்பா தெரியுமா? நீ மட்டும்தான். இறுதியில் நீ ஆடும் ஆட்டத்தை அவர்கள் காணப்போகின்றார்கள், வியந்து பார்க்கப் போகிறார்கள். இதையெல்லாம் செய்து கொடுப்பது யார்? நான். இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்துமே மாறிவிடும். எனவே குழந்தையே, எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே இரு. படிப்படியாக முன்னேற்றம் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். நான் என்ன செய்தேன்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகின்றாய்? மற்றவர்கள் செய்த தவறு, துரோகம் ஏன் சுற்றியிருப்பவருக்கு தெரியவில்லை? ஏன் என்னை மட்டும் இப்படி குற்றவாளியாக பார்க்கின்றார்கள்? அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எது என்று நீ புலம்புகின்றாயே? ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் விதி. மற்றவர்களுக்காக யோசி, மற்றவர்களுக்கு உதவி செய், மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து நீ வருந்து, மற்றவர் வலிக்காக நீ பிரார்த்தனை செய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக நீ சுவாசிக்க வேண்டும். உன்னுடைய மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும், வேறு யாராலும் முடியாது. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழவும் முடியும். அது மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ மட்டும்தானே வாழ்ந்தாக வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? புரிந்து கொள்ள முடிகிறதா என்று ஒரு முறைக்கு இரு முறை கேட்டுப்பார். நீ ஒரு வைரம், உன்னை அழகாக செதுக்கப் போகின்றேன். நீ சிந்தும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எப்போதும் எதற்கும் கவலைப்படாமல் இருப்ப. நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டு உனக்கு துணையாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் அமைதி தேவைதான். ஆனால் நிசப்தம் என்பது ஆபத்தான ஒன்று. உன் மனதில் நிசப்தம் உள்ளது. அதனால்தான் உன்னால் எதிலுமே எதையுமே சரியாக யோசிக்க முடியவில்லை. உணர்வற்ற நிலையில் இருக்கின்றாய். இதை ஆபத்து என்று தெரிந்தும் உன்னிடத்தில் நான் அனுமதிக்கிறேன் என்றால் உனது ஆன்மாவில் நான் உறைந்துள்ளேன் என்று அர்த்தம்.
என்ன நடந்தாலும் அதன் ஆளுமையான பிடி என்னிடத்தில் உள்ளது. ஆபத்து என்று தெரிந்தும் உன்னை நான் எப்படி தனியாக விடுவேன்? சில விஷயங்களில் மௌனமாக உள்ளேன். அதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை நான் ஆழம் நிறைந்த தண்ணீரில் இறக்குகிறேன் என்றால் நீ ஆபத்தில் இருப்பாய் என்று யோசிக்காமலா நான் செய்திருப்பேன்? என் கண்ணுக்குள் வைத்து கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் நீ அதை கண்டு பயப்படாதே. என்னை சுற்றி இவ்வளவு கஷ்டங்கள் வருகிறதே எதென்று பயப்படாதே. நீ மிரளாதே. இந்த கடினமான ஆபத்தும் நிறைந்த நிசப்தம் உன் மனதில் ஒரு எதிர்மறையை நீக்கத்தான் என்பதை உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்ததான் என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய குறிக்கோள் அடைய முதலில் உன் மனதை நீ தயார்படுத்தினால் போதும். மூளையின் செயலை உன் மனம் பார்த்து கொள்ளும். இவை அனைத்துமே நாம் என்ற பயணத்தில் நீடிக்க உன்னை பாதியில் திருப்பி அனுப்புவதற்காக இல்லை. புரிந்து கொள். நீ எல்லா செல்வ வளங்களையும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். இப்போது வரும் கஷ்டத்தை நினைத்து நீ பயந்தால் எதிர்காலத்தின் இன்பத்தை எப்படி அனுபவிப்பாய்? கஷ்டங்களை அனுபவிக்க அனுபவிக்கத்தானே உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதன் மூலம்தானே எதிர்காலத்தில் வரும் பிரச்சனைகளை உன்னால் எளிதாக சமாளிக்க முடியும். எதிர்காலத்தில் பிரச்சனை மட்டும்தான் வருமா அப்பா என்று கேட்டால் கிடையாது. அதையும் தாண்டி வந்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சொல்கிறேன். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று என்னை தேடி வராதா, நம்மை விட்டு போன உறவு நம்மை தேடி மீண்டும் வராதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எப்படி நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பெடுத்து கொண்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது எல்லாமே என்னுடையது தானே. நல்லது நடந்தாலும் அதற்கு நானே பொறுப்பு, தீயது நடந்தாலும் அதற்கு நானே பொறுப்பு. அப்படி இருக்கும்போது ஏன் உன் வாழ்க்கையை பற்றி நீ பயந்து கொண்டிருக்கின்றாய்? பயப்படாதே, நான் இருக்கின்றேன். நல்லது நடக்கும். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் நிலை குனிய விட மாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு உன்னை காப்பேன். நம்பிக்கையோடு இரு. எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் என்னை காக்க என்னுடைய அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லா நேரத்திலும் என் நாமம் உன் மனதில் இருக்கும்போது ஏன் பயப்படுகின்றாய்? என் நாமம் ஒன்றே போதுமே உன்னை பயத்திலிருந்து விடுவிக்க. மனித வாழ்வில் நேரம் என்பது விலை மதிப்பற்றவை. செலவழித்த நேரத்தை மீண்டும் பெற முடியாது. நாம் செய்யும் சேவையோ அல்லது கொடுப்பதோ மிக சிறியதாக இருந்தாலும் அப்பா, நான் வணங்கும் கடவுள் என்னுடைய தந்தை, என்னுடைய குரு, எனக்கான பரிசை நிச்சயம் வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் நான் தரும் பரிசை உன்னால் அனுபவிக்க முடியும். அக்கறைக்கு இக்கரை பச்சை என்பது போல மனிதனாக இந்த உலகில் பிறந்த அனைவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
ஒருவரின் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்டவருக்கோ அவருக்கு அவரது பிரச்சனை பெரிதாக தெரியுது. பெரியதோ சிறியதோ அனைத்தையும் அப்பாவிடம் சமர்ப்பித்துவிட்டு நாம் அமைதியாக இருக்க வேண்டியது மட்டும்தான் நம்முடைய கடமை. அவருடைய புனித நாமத்தை ஜபித்து கொண்டே வந்தால் நம் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக நீங்கிவிடும். இதற்கெல்லாம் ஒரே வழி அப்பா சொன்ன பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். அதை கடைபிடிப்பது தவிர வேறு வழியே இல்லை. அப்பாவின் தெய்வீக அனுபவங்களை தேன் துளி போன்று நமக்கு அளிக்கின்றார். ஒவ்வொரு செயலிலும் நம் கூடவே இருக்கின்றார். எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை எளிதாக சமாளித்து விடுகிறார். நம் கூடவே இருந்து நம்மை காப்பது நம்முடைய அப்பா. அவரின் அருளை பெற ஒரே வழி அவர் சொன்னதுதான். எவர் என்னுடைய நாமங்களை நாவில் வைத்திருக்கின்றாரோ அவருக்கு நான் எப்பொழுதும் துணையாக அவர் கடன்பட்டு இருக்கிறேன் என்பதை அவரே சொல்லியிருக்கின்றார். ஆகவே எங்கும் எப்போதும் என்னுடைய கடவுள் என்னை சுற்றி இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் நாமத்தை அவரே கதி என்று பொறுமையுடன் இருந்து பார். நிச்சயம் உனக்கான வாழ்வு கிடைக்கும். உன் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். விதியால் கதவு மூடப்பட்டாலும் வீதியில் நின்று புலம்பக்கூடாது. அதை நீ மறந்து விடாதே. என் விதியை மாற்றி அமைக்கும் அப்பா அவருடன் பாதத்தை நான் பற்றிவிட்டேன். இனி விதி மூடிய கதவும் திறக்கும், விழி மூடி கண்ட கனவும் நிச்சயம் பலிக்கும் என்று முழு நம்பிக்கை கொள். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன் அன்பினை புரிந்து கொள்ளவில்லை, நீ அவர்களுக்காக படும் கஷ்டத்தை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் மனம் என்பது எப்படி இருக்கிறது என்பதை நான் அறிவேன். உனக்கு என்றும் காவலாய் மட்டுமல்ல, உன் கண்ணீர் துடிக்கும் ஆதரவு கரமாய் நான் இருப்பேன். நீ கவலைப்படாதே. நீ சோகமாக இருக்கும்போது உன் தோளை தட்டி கொடுப்பது யார்? நான் தானே. கீழே விழும்போது உன்னை தூக்கி எறித்துவது யார்? நான் தானே. நீ அழுது கொண்டிருக்கும் போது புன்னகையை உனக்குள்ளே கொண்டு வர முயற்சி செய்தது யார்? புன்னகையை உனக்குள்ளே கொண்டு வந்தது யார்? நான் தானே. அப்படி இருக்கும்போது எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. நீ செய்த புண்ணியம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த புண்ணியத்தின் விளைவாக நிச்சயம் உன்னுடைய எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அது நிச்சயம் உன்னை காக்கும். உன் வாழ்வில் உனக்கு எது சரியானதோ தேவையானதோ அதை கொண்டு வந்து உன் கையில் வந்து சேர்க்கும். மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன் வீட்டில் நடக்கப் போகிறது. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கு அள்ளித்தரும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய். சந்தோஷமாக இரு. உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகிறது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகிறேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குல தெய்வமாக வழிபடப் போகின்றாய். எந்த நிலையிலும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே வேண்டும். என்ன கஷ்டமானால் என்ன, எல்லாம் அப்பாவையே சேரும் என்று நீ எண்ணிக்கொள்.
எத்தனையோ கடினமான பாதைகளை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இது ஒன்றும் உனக்கு பெரிதல்ல. இப்போதாவது நமக்கு விடிவு காலம் கிடைக்காதா என்று காத்திருக்கின்றாய் அல்லவா? வருடங்கள் பல ஓடி போயின. உன் பிரார்த்தனைகள் எல்லாம் தவமாயின. அந்த தவத்திற்கான பலனை தர வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு கேட்டதை உனக்கு நான் தரப்போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். உன் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியான நிகழ்வாக அது இருக்கும். மகிழ்ச்சியாக நீ இரு. மகிழ்ச்சியான வர தரும்போது மகிழ்ச்சியோடு தானே அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். கவலையோடு அதனை பெற முயன்றால் அதன் சக்தி குறைந்துவிடும். கவலைப்படாதே. நிம்மதியாக எந்த ஒரு மனதில் சஞ்சலமும் இல்லாமல் நான் தரும் சந்தோஷத்தை, நான் தரும் மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள். பல மடங்கு உன்னிடமே அது இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தும் காலம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். பார்க்கின்ற வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உன் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதனை நல்ல முறையில் பயன்படுத்தி உன் திறமையை நீ வெளிப்படுத்து. போட்டிகளும் பொறாமைகளும் சுற்றி இருந்தாலும் நீ உன்னுடைய வேலையில் கவனமாக இருந்து உன் வேலையை நீ சரியாக செய்வது உன்னுடைய மேலே இருப்பவர்கள் கவனத்தை ஈர்க்கும். உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். என் நாமத்தை ஜபித்து கொண்டு கடமையை நீ செய்து கொண்டு வா. நீ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. வாழ்க்கையில் திருப்பங்கள் நிகழ என்னை நோக்கி நீ பயணப்படு. என்னுடைய பக்தர்களின் வரவை எதிர்நோக்கி உனக்காக காத்திருக்கிறேன். எப்பொழுதும் காத்து கொண்டே இருப்பேன். விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றப் போகின்றேன். கவலையை விடு. நீ எதை தேடினாயோ அது உன்னை தேடி வரும். நிம்மதியாக இரு. நான் உனக்கு தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கும் பின்னும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. அந்த ஒரு மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். கவலை கொள்ளாதே. நீ என்னுடைய குழந்தை. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் கொடுக்கப் போகிறேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக இரு. அப்பா, இன்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், தினமும் இதே போலவே சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேன் என்கிறது என்று நீ கவலைப்படுவது புரிகிறது. இன்று கேட்டால் நாளையே நான் எப்படி கொடுப்பேன்? உன் மீதான நம்பிக்கை, என் மீதான நம்பிக்கை உனக்கு எவ்வளவு இருக்கிறது என்று சோதித்து பார்த்த பிறகுதானே தருவேன். அப்படியே தந்தாலும் அதில் உனக்கு நன்மை இருக்கிறதா என்பதை பார்த்த பிறகுதானே தருவேன். உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டால் யார் தடுத்தாலும் யார் என்ன செய்தாலும் நான் அதை உனக்கு கொடுத்தே தீர்வேன். பயப்படாமல் கலங்காமல் இரு. என் மீதான நம்பிக்கை மட்டும் நீ இழக்கக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? எல்லாமே இழுபறியாகவே நடக்கிறது. மற்றவர்களுக்கு சுலபமாக கிடைப்பது எனக்கு மட்டும் ஏன் போராடினால்தான் கிடைக்கிறது என்று சலித்துக் கொள்ளும் என்னுடைய இனிய பக்தனே, நீ என்னுடைய சிறப்பு குழந்தை. காலம் அறிந்து தேவை அறிந்து நான் தருவேன். அது நீ கேட்டதை விட சிறப்பானதாகவே இருக்கும். இன்றைய உன்னுடைய கஷ்டம் நாளைய பல மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது. பல மடங்கு லாபத்தை கொண்டு வரப்போகிறது. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு இருக்கும் நன்மைகள் பல. அதனால் பயப்படாதே. இன்றைய கஷ்டத்தை பார்த்து பயந்து விடாதே. நான் இருக்கின்றேன். உன்னுடைய துன்பங்கள் குறையப் போகிறது. உன்னுடைய வியாதிகள் சரியாக போகிறது. உன்னுடைய சுமைகள், கடன் சுமைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. சீக்கிரமே உனக்கு நல்ல வழியும் பிறக்கப் போகிறது. உன்னுடைய நிழலாக உன் கூடவே நான் வந்து கொண்டே இருப்பேன். எதற்கும் நீ கலங்கக்கூடாது. எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. உனக்கான நல்ல வழியை நான் ஆரம்பிக்கப் போகிறேன். சரியான வழிபாதையை உனக்கு காமிக்கப் போகின்றேன். நிச்சயமாகவே உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக உருவாக்கி தருவேன். உன்னுடைய ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருப்பதாக நான் இப்போது காண்கின்றேன். உன் உடல் நலம் பெற நீ எடுக்கும் மருத்துவ முயற்சிகள் உனக்கு நிச்சயம் கை கொடுக்கும். நீயும் சில சமயம் ஆரோக்கியத்தை மறந்து கடமைகளை எத்தனை கடினமானாலும் செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவ்வாறு இல்லாமல் அவ்வப்போது உன்னுடைய உடலுக்கு ஓய்வும் ஆரோக்கியத்தில் கவனமும் நீ வைத்துவிட வேண்டும். கவலைப்படாதே, உன் உடல் விரைவில் நலம் பெறும். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசப்போகிறது. உன்னுடைய வீட்டில் ஆனந்தம் நிலவப் போகிறது. இன்பத்தை அள்ளி கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய இன்பம் இல்லறத்தில் நுழையப் போகிறது. ஈவாய்ப்பிறக்கும் சிறிது உள்ளத்தில் நல்ல மாற்றம், ஊருக்குள்ளே நல்ல பேரு எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏற்றம் உண்டாகப் போகிறது. நிச்சயம் ஒரு மனதாய் என்னை நீ தியானி. என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து வா. என்னுடைய கருணை பார்வை உன் மேல் விழும் நேரம் வந்துவிட்டது. நல்லது நடக்கப் போகிறது.